புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 11 பி தொடக்கம் 19. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது: தூய தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருக்கும்போது நீர் எனக்கு அளித்த உமது பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும் போதே இதைச் சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகைச் சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கின்றது. அவர்களை உலகில் இருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடம் இருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். நான் உலகைச் சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். சிந்தனை: அவர்களை உலகில் இருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடம் இருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். இவ்வாறு இயேசு தம் தந்தையிடம் மன்றாடுகிறார். இயேசுவின் இந்த வார்த்தைகளில் இருந்து தீயோன் இந்த உலகில் இருக்கிறான் என்பது உண்மையாகிறது. பாவத்தில் விழுந்த சம்மனசுக்களுள் மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பவன் இவனே. இவர்கள் படைக்கப்பட்ட போது கொண்டிருந்த வல்லமையை இப்போதும் அவர்கள் கொண்டிருக்கின்றன. கடவுள் தமது திருவுளத்துக்கு பணியாற்ற வேண்டுமென்றே அவைகளை படைத்தார். அவ்வாறு படைக்கப்பட்ட வானதூதர்கள் 9 வெவ்வேறு நிலைகளிலே இருந்து பணியாற்றுகின்றார்கள் என்று திருவிவிலியம் எங்களுக்கு கூறுகின்றது.
பாவத்திலே விழுந்த சம்மனசுக்களுள் மிகவும் உயர்ந்த நிலையிலே இருந்து மற்றவர்களை வழிநடத்துகின்றவன் லூசிபர் அல்லது பிசாசு என்று மரபு ரீதியாக சொல்லப்பட்டு வருகின்றது. பாவத்திலே விழுந்த சம்மனசுக்களின் இயல்பான சக்தி என்னவென்றால், மற்றவர்களிலே தமது செல்வாக்கை செலுத்துவதும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதுமாகும். உண்மையின் தூதுவர்களாக எங்களுக்கு இருக்க வேண்டுமென்றே அவைகள் படைக்கப்பட்டன. ஆனால் வீழ்ச்சியுற்ற நிலையிலே அவைகள் குழப்பங்களையும் பொய்களையும் ஏற்படுத்துகின்றவைகளாகவே இருக்கின்றன. ஆகையால் தீயோனையும் வீழ்ச்சியுற்ற சம்மனசுக்களையும் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இதனால் நாம் அவைகளின் பொய்களை நிராகரித்து கடவுளின் குரலை கேட்க முடியும். அதாவது பொய்கள் எப்போதும் தீயோனிடம் இருந்தும் வீழ்ச்சியுற்ற சம்மனசுக்களிடமும் இருந்தே வரும் என்பதாகும். ஒருவர் திரும்ப திரும்ப சாவான பாவத்தை செய்யும் போது தீயோனும் அதன் கூட்டாளிகளும் அவரது கற்பனையிலே வெளிப்படையான இன்பத்தையும் காம உணர்ச்சிகளையும் ஏற்படுத்தி அந்த பாவத்தால் அவரை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முயன்று கொண்டிருக்கும். ஆயினும் அவர் தனது பாவங்களில் இருந்து தன்னை தூய்மைப்படுத்தி நன்மையில் வளரும் போது அந்த வீழ்ச்சியுற்ற சம்மனசுக்கள் அவரது செயலுக்கு எதிராக செயலாற்றும். அவைகள் அவருக்கு துன்பங்களை கொண்டு வரும், தடைகளை ஏற்படுத்தும், பொய்யான காரணங்களை சொல்லி அமைதியை இழக்கச் செய்யும். இவ்வாறான செயல்களால் ஒருவர் தூய்மையின் பாதையில் பயணிப்பதை தடுத்து கொண்டிருக்கும். பாவத்திலே மூழ்கி போனவர்களை கடவுளும் அவரது தூதர்களும் எதிர்மறையான வழிகளை பயன்படுத்தி அவர்கள் அவர்களின் மனச்சாட்சியின் ஊடாக தகுந்த சரியான காரணங்களை காட்டி அவர்களின் உள்ளங்களை குத்துண்டச் செய்வார்கள். ஒருவர் தூய்மையிலே வளரும்போது கடவுளும் அவர் தூதர்களும் உறுதியையும் வலிமையையும் ஆறுதலையும் கண்ணீரையும் தூண்டுதலையும் உத்வேகத்தையும் அமைதியையும் கொடுத்து அவர் முன்னேறிச் செல்ல செய்வார்கள். இவர்கள் அன்றாடம் தூய வாழ்வில் முன்னேறிச் செல்லவும் பாவ நாட்டங்களை எதிர்த்து வெற்றி கொள்ளவும் உதவுவார்கள். தீயோனின் ஏமாற்றுக்களை புரிந்து கொள்வதும் இறைவனின் தூண்டுதலை தெரிந்து கொள்வதும் அன்றாட வாழ்வில் தெளிவையும் எமது அனைத்து செயல்களின் திசைகளையும் அவை காட்டும். மேற்கூறப்பட்ட இறைவார்த்தை ஆண்டவர் இயேசு தீயோனின் அனைத்து செயல்பாடுகளையும் அறிந்துள்ளார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. அதனால் அவர் எமக்காக மன்றாடுகின்றார். பொய்கள் ஏமாற்றுக்களுடனான போரிலே அவர் எங்களுக்கு உதவி செய்கிறார். செபம். ஆண்டவரே, உமது குரலை நாம் தெளிவோடு அறிந்து கொள்ள எமது உள்ளங்களை திறந்தருளும். ஆமென்.